அண்ட் டீசர்ல ராஜா சார் நேமும் உங்க நேமும் வருது sir. All the technician work in the film அவங்க நேமையும் போடலாம்ல சார்?
அடுத்த படத்துலேருந்து போடுவேன்னா நான் போடவே மாட்டேன் ஆக்சுவலாக. அப்புறம் நான் வந்து நான் தான் தமிழ் சினிமாவில் அதிகமாக அறிமுகப்படுத்துகிறேன் புது புது டேலண்ட்டை. கலைத்துறையில் நான் வந்து ஒரு பெரிய கதை சொல்லியாக மாறுறேன் அப்படின்னாவே ஒரு பெரிய அவங்க வந்து they are kind of a cream of a people actually. நான் ஏதாவது கேள்வி கேள்றேன், எடக்கு முடக்க ஏதாவது கேள்வி கேள்றேன்.
என்ன கேள்வி கேட்கலான்னு சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான கேள்வி நான் கேட்கிறேன். அண்ணா வணக்கண்ணா,
வணக்கங்க.
நான் ராம் பேசுறேன்.
டேய் அட பாவியா, ஆ என்னடா?
என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு காலையில எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நேற்று நைட் பார்த்தேன், இன்னைக்கு இன்னைக்கு காலையில இருந்து எப்படி?
என்னவா? ஆமா, நேற்று நைட்டு பார்த்தேன். நாங்க பார்க்காத நாட்கள் கிடையாது, பேசாத நாட்கள் கிடையாது. ஆ சொல்டா.
இன்னைக்கு காலையில சொல்லுங்கண்ணா, எப்படி நல்லா போயிட்டு இருக்கா ஜெயா டிவில?
நல்லா நல்லா பயங்கரமான கேள்வி கேட்குறாங்க.
ஆக்சுவலா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிஸ்டர் ராம். ஸோ அதை நான் பதிவு பண்ண விரும்புறேன். இண்டஸ்ட்ரியில இருந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸா இருந்து ஒண்ணா ஒர்க் பண்ற கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா இப்போ நான் உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
ஏதாவது கேள்வி கேள்றேன், எடக்கு முடக்க ஏதாவது கேள்வி கேள்றான்.
என்ன கேள்வி கேட்கலான்னு சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான கேள்வி நான் கேட்கிறேன்.
ஓ, கேள்வியே நீங்க அவருக்கு வேண்டிய மாதிரி கேட்டீங்க.
இல்லை அவன் கேள்வி கேட்பான் அவன்.
நான் நினைச்சேன் நீங்க கலாய்ப்பீங்க, அந்த மாதிரி ஆள் இல்லைல்ல நீங்க.
ஆனா கடைசியா நீங்க படிச்ச ஒரு கவிதையை சொல்லுங்க.
கடைசியா படிச்ச கவிதையில ஒரு லைன் சொல்றேன். ஒரு ரெண்டு நாளுக்கு முந்தி படித்தேன்.
ஆ
அது இங்கிலீஷ்ல வந்து ஒரு அது சொல்ல தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணேன்.
ஆ
நாய்கள் இல்லாத இடத்தில் நரிகளே நியாயம் சொல்லும்.
ஆ யாரோட லைன்னா?
நாய்கள் இல்லாத இடத்தில் நரிகளே நியாயம் சொல்லும். அப்படின்னா என்னன்னா, அது எப்படி சொல்றாங்கன்னா,
ஆ
நாய்னா நாயின்னு சொல்ல, குலைக்கிறதுக்கு நாய்கள் இல்லாத போது நரிகள் தான் நியாயம் சொல்லும்.
ஆ
அப்ப குலைக்கணும்ன்றாங்க,
எக்ஸாக்ட்லி.
ஆ
அதாவது எதிர்க்கணும், அதை வந்து
ம்
குரலை பதிவு செய்யணும்.
ஆமா அவங்களுடைய குரலை பதிவு செய்யணும். ஸோ நாய்கள் வந்து அவங்க வந்து அதை வந்து ரொம்ப ஒரு ரொம்ப அழகா சொல்ற, நாய்கள் இல்லாத ஊரில் நரிகளே நரியே நியாயம் சொல்லும். ஸோ குலைக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம ரைட்டர்ஸு ரைட்டர்ஸு எல்லாருமே வந்து I think we should tell our opinion very strongly.
ஆக்சுவலா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பொருந்தும் அது. Yes,
We should we should tell we should register our opinion strongly. எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன். நான் இந்த நேரத்தை படித்தேன், அது அதை எழுதி வச்சிருக்கேன். ஆக்சுவலி நேற்று சொல்லும் போது அவன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். நேற்று தான் அவன் சொல்ல நினச்சேன், இப்போ சொல்லிட்டேன். Very good.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ ஒண்ணு நீங்க அவரை சொல்ல விட்டுட்டீங்கன்னு.
நல்லா இருக்கு.
Thank you so much for calling Mister Ram.
Thank you thank you.
Sir இருக்காரா மேடம்?
ஆ வணக்கங்கய்யா.
ஆமா,
வணக்கங்கய்யா,
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க. எப்படி இருக்கீங்க
ஆ ரொம்ப நல்லா இருக்கேங்க சார்.
சொல்லுங்க.
சார் ஒரு சின்ன வேண்டுகோள் சார்.
ஆ
அண்ட் டீசர்ல ராஜா சார் நேமும் உங்க நேமும் வருது சார்.
ஆ
அடுத்து பார்ட் டூல இருந்து அந்த டீசர்ல வந்து all the technician work in the film அவங்க நேமையும் போடலாம்ல சார்? ஒரு சின்ன வேண்டுகோள் சார், ஒரு சின்ன வேண்டுகோள், எதையும் எடுத்துக்காது, ரொம்ப தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
அப்படிங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட். ஏன்னா அந்த டெக்னீஷியன் அப்படி தான் ரொம்ப நாள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் போட மாட்டேன் அப்படி. ஏன்னா ராஜா ராஜா ஐயா இருக்கும்போது என் பேரே தேவையில்லை, அவர் பேர் தான் போடணும்.
Okay sir, okay okay sir, okay sir.
அப்புறம் ஒரு ஒரு Name போடுறது வந்து இப்போ ஒரு உங்களுக்கு நோட்டாக கொடுத்தோன்னா வச்சுக்கோங்க, எல்லா பேரையும் கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஃப்ரேம் அப்படிங்கும்போது வந்து ஒரு பேர் தான் மேக்ஸிமம் வாசிக்க முடியும். ஒரு ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஒரு ஒரு ரெண்டு செகண்டில் கிளம்பிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறு பேர்லாம் போட்டீங்கன்னா படிக்க முடியாது. ஸோ நான் பேசிக்கலாக அப்படி தான். இப்போ நான் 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 இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்கெல்லாம் புதுசு. அப்போ நிறைய பேருக்கு அவங்களுக்கு கோவம் வரும், என் பேர்லாம் போகலன்னு. அவங்க வந்து நல்லா சிறப்பாக வேலை செஞ்சாங்கன்னா ஒரு அஞ்சாறு படத்துக்கு அப்புறம் அவங்க பேர் தெரியும் ஆக்சுவலாக. அதனால பேருக்காக சினிமாவுக்கு வரக்கூடாது. முதல்ல திறமையை ப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் பேர் ஆக்சுவலாக.
Good one.
இப்போ நீங்கள் சொல்ல நீங்கள் சொல்லும் போது வந்து நான் வந்து ரொம்ப ஆ சரி சார் அடுத்த படத்துலேருந்து போடுவேன்னா நான் போடவே மாட்டேன் ஆக்சுவலாக. அந்த அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ராஜா ஐயா அப்படி இருக்காருன்னா இப்போ பிசி சார் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேரை நான் பேச முடியும். ஏன்னா அவர் கீழே நான் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். புதுசாக வரவங்களுக்கு வந்து ஒரு பேர் அவங்களுக்குன்னு வரும், அவங்க வந்து முதல்ல ப்ரூவ் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ ஒரு ஃப்ரேமுக்குள்ள டைமுக்குள்ள எத்தனை பேர் வரும்னா ஒரு ரெண்டு பேர் வரும், இல்லை மூணு பேர் வரும். நீங்கள் இருபது பேரை நீங்கள் போட்டிங்கன்னா அது ரொம்ப போர் அடிக்கும். நீங்கள் நீங்கள் சொன்ன விஷயம் வந்து நீங்கள் ஒரு சினிமா டெக்னீஷியன் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் சினிமாவில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் கால் கட் ஆயிடுச்சு. ஆமா, கேட்டுட்டு இருக்காரு.
அதனால உங்களுக்கு வழி இருக்குது.
அதான்
பட் அதை பற்றி தப்பு இல்லையா, நான் பண்ணுறது வந்து தர்மமாக தான் பண்ணுறேன், தவறு கிடையாது. அப்புறம் நான் வந்து நான் தான் தமிழ் சினிமாவில் அதிகமாக அறிமுகப்படுத்துகிறேன் புது புது டேலண்ட்டை. அவங்களுக்கு தெரியும் நான் வந்து நான் தான் கே அப்படின்ற பையனை அறிமுகப்படுத்திருக்கேன், நான் தான் அரு அருள் குறைகளை அறிமுகப்படுத்திருக்கேன், நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்கேன். எனக்கு தெரியும் அவங்க பேர் எங்கே போடணும்னு. அதனால் நீங்கள் சொன்னதை வந்து நான் வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணுறேன். நன்றிங்கய்யா.
ஹலோ,
வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம், நரேன் பேசுறேன்.
நரேனா?
ஆ ஏய் மச்சா,
ஆ என்னடா? ஆ
மச்சா ஒரு கேள்வி மச்சா.
ஆ
இந்த புதுசா வர போற டைரக்டர்ஸ் இருக்காங்களா, lot of aspiring directors, writer directors, அவங்களுக்காக என்ன ஏதாவது கைடன்ஸ் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ ah yes.
ஏதாவது something about writing and direction, something that you should say.
இல்லை, first of all ஒரு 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 சினிமாவில் டைரக்டராக ஆகணுன்னாவே அவங்க சாய்ஸே ஒரு கிரேட் சாய்ஸ். அவங்க ரொம்ப ஒரு நார்மல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, ஹையர் லெவல் இன்டெலிஜென்ஸ். ஏன்னா நான் வந்து டாக்டர் ஆகிறேன், நான் இன்ஜினியர் ஆகிறேன் அப்படின்னு இல்லாமல் நான் வந்து ஒரு கலைத்துறையில் நான் வந்து ஒரு பெரிய கதை சொல்லியாக மாறுறேன் அப்படின்னாவே ஒரு பெரிய அவங்க வந்து they are kind of a cream of a people actually. ஆனால் ஒரு சினிமா வந்து எப்படின்னா வந்து ஒரு multi talented. For example Ilaiyaraaja அப்படின்னா இளையராஜா ஒரு பெரிய டேலண்ட்டு, ஒரு பிசி சாம்னா பிசி சாம் ஒரு டேலண்ட்டு. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸை ஒர்க் பண்ண போகிறோம், கதைகள் வித்தியாசமாக சொல்ல போகிறோம். ஸோ இதுக்கு முதல் ஆதார தேவை சினிமாவை பற்றி நம்ம எவ்வளோ படிக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்னா வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர் யார், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்தியாவில் பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் யார், இப்போ வந்து இப்போ ராஜா சார்ட்ட ஒர்க் பண்ணால் ராஜா சார்ட்ட ஒரு மினிமம் லெவல் ஒரு மியூசிக் எஜுகேஷன், அதாவது நான் வந்து கீபோர்டு பழக சொல்லலை, நான் வந்து தபேலா பழக சொல்லலை, ஒரு மியூசிக்கை பற்றி ஒரு ஹிஸ்டாரிக்கலாக தெரிஞ்சுக்கிறது. இப்போ பிசி சாம்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும்னா ஒரு லென்சிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த படிப்புன்றது ரொம்ப அவசியம். இதில் எல்லா டைம் சொல்லிட்டே வரேன். I think படிக்கணும், பேசிக்கலாக படிக்கணும், கதைகளை பற்றி படிக்கணும், வாழ்க்கையை பற்றி படிக்கணும், தான் செய்ய போகிற கலையில் செய்கிற வேலையை ரிலேட்டடாக படிக்கணும். இது ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாம் வந்து, சார் நாங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்திருக்கோம், நாங்கள் வந்து விஸ்காம் பண்ணிட்டு வந்திருக்கோம், நாங்கள் எதுக்கு சார் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த விஸ்காம்லையும் இன்ஸ்டியூட்லேயும் ஒரு விதமான சிலபஸ் மட்டும் தான் தராங்க, அது பத்தாது.
Correct.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா பஞ்சதந்திரம் கதை எடுத்திங்கன்னா பஞ்சதந்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நூறு கதைகள் இருக்குது. அந்த நூறு கதைகள் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ஆயிரத்தோரு இரவுகளே பஞ்சதந்திர கதையிலேருந்து வர்றது. ஆக்சுவலாக பெர்ஷியன் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து பஞ்சதந்திர கதையிலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக சைனா கதைகள் பஞ்சதந்திர கதையிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாமே ட்ராவல் ஆயிருக்கு. ஸோ நம்மளுடைய டீப்பரான ஹிஸ்ட்ரியும் நம்மளுடைய கதை பேங்க்கையும் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்க்கு ஒரு பெரிய படிப்பு இருக்குது. வெறும் நம்ம ப்ராக்டிக்கல் ஹவர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய படித்தாங்கன்னா அவங்களுக்கு சினிமாவை எதிர்கொள்றது ஈஸி. ஏன்னா இன்றைக்கி பயங்கர காம்படிட்டிவ் ஆயிடுச்சு. அதாவது பீப்புள் உள்ளே வரவங்க எல்லாமே they are very smart, they're very intelligent, but they require an another treasure trove என்னன்னா நாலேஜ் அண்ட் விஸ்டம். நாலேஜ் கூட இல்லை, விஸ்டம் தேவைப்படுது. இந்த விஸ்டமை வச்சு தான் வந்து ஒரு சஸ்டைனிங்காக ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒரு சினிமாவில் வந்து பயணப்பட முடியும். இதுதான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
Thank you so much Naren for that question.
Thank you, thank you.
ஆக்சுவலாக எப்படியும் அது டுவர்ட்ஸ் the end கேட்கலான் இருந்தது, நீங்கள் இப்போ கேட்டுட்டீங்க. Lot of information, is always a wealth of information.